அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்கேஸ் வாழ்க்கையில கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது கூடிய சீக்கிரத்துல சரியாயிடும், கவலைப்படாதீங்க. நேற்று வந்து கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய பிறந்த தினம்ங்க. நம்மால வந்துட்டு அவரை வந்து வெறும் பேர், அவருடைய பேர் காமராசர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்கு முடியாது, வாய் வர மாட்டேங்கிறது. கர்ம வீரர் காமராசர் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து கூடவே தெரிஞ்சோ தெரியாமலோ அது கூடவே வந்துடுது. அப்போ அந்த ஒற்றை வார்த்தை போதும், நம்ம பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் அவர் செய்த செயல்கள் வந்துட்டு அந்த வார்த்தையா உருவெடுத்து நிக்குது. நம்மளால வந்துட்டு இயல்பா வந்துட்டு காமராசர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று ஏழைகளின் தலைவன், ஏழைகளின் பங்காளன், கிங் மேக்கர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அவர் மேடைக்கு வராரு அப்படின்னா ஐயா காமராசர் அவர்கள் வராங்க, பெருந்தலைவர் வராங்க, இப்படியெல்லாம் சொல்றதை காட்டிலும் நீதி வருகின்றது, நேர்மை வருகின்றது அப்படின்னு தான் சொல்லி அழைப்பாங்களாம். இவை எல்லா வார்த்தைகளுக்குமே சொந்தக்காரர் அவருக்கு மட்டும்தான் ரொம்ப ஆப்டா இருக்கும். அவர் செய்த விஷயங்கள் எண்ணில் அடங்காதது, உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி நான் இன்றைக்கு உங்க கூட பேசணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் உண்டு. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள், வரும் தலைமுறையினர் கண்டிப்பா இந்த மாதிரியான தலைவர்களை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு சமுதாயம் சீர்திருத்தம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா அதிகாரத்தை பெறும்பொழுதுதான். அப்ப வரக்கூடிய பிள்ளைகள் அரசியல்ல வரும்பொழுது, அதிகாரத்தை பெறும்பொழுது இந்த மாதிரி சிறப்பான தலைவர்களை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி அவங்க செயல்படுவாங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. அதாவது எத்தனையோ விஷயங்கள் காமராசர் ஐயா பண்ணியிருக்காரு. ஆனா ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அவங்களுடைய தாயை பத்தி. அதாவது தனக்கு பண்ணலை அப்படின்னாலும் தான் அம்மா நல்லா இருக்கட்டும், பண்ணட்டும், பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருமே எந்த ஒரு சுகமான வாழ்க்கையும் தேர்ந்தெடுத்துக்க மாட்டாரு, அவங்க அம்மாவுக்கும் தரமாட்டாரு. இவன் அவங்க அம்மா வந்துட்டு ஒரு முறை வந்து இவருக்கு நெருக்கமான நபர்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் புலம்பியிருக்காங்க. எனக்கு வந்து பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, நான் இன்னும் நான் எத்தனை வருஷம் வாழ்ந்துட போறேன், நான் அவன் கூட வந்து தங்கிக்கிறேன், வந்து நான் அவர் கூட வந்து பார்க்கிறேன், நான் அவரோட மகன் அதை சொல்றாரு, செல்லம்மா எத்தனை வயதானாலும் அவங்களுக்கு அவங்க மகன் தானே முதலமைச்சராக இருந்தாலும், அதனால அப்படியும் பேசுவாங்க இல்லையா. அப்ப அவரு சொல்றாங்க, நான் வந்து கூட கொஞ்சம் தங்கிக்கிறேன், நான் வந்து என்னோட மகனை பார்த்துட்டே இருந்தா போதும், நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. அதை வந்து நெருங்கிய நபர் வந்து ஐயா கிட்ட சொல்றாங்க, காமராஜர் ஐயா கிட்ட சொல்லும்போது அவர் சொல்றாரு, சின்ன வயசுல எனக்கு 6 வயசுல இருக்கப்போ என்னோட தந்தையார் இறந்துட்டாரு.
அப்பொழுதுல இருந்து என்னுடைய தாய் தான் என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அது எனக்கு தெரியாம கிடையாது. என்னோட தாய் இங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கறதுக்கு நான் சின்னம்மாவை பார்க்க வரேன், அத்தையை பார்க்க வரேன் இப்படின்னு உறவினர்கள் வருவாங்க. வரவங்க ஃபோன் இருந்து ஒரு ஃபோனை எடுத்து யார்கிட்டயாவது பேசி, நான் முதலமைச்சர் வீட்டில இருந்து பேசுறேன், எனக்கு இந்த ஒரு சகாயத்தை செய்யுங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இது தேவையில்லாத ஒரு வருத்தத்தை உண்டு பண்ணிடும் இல்லையா? அதனால வேண்டாம், அவங்க வந்து விருதுநகர்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அவங்களும் எதுவும் கேட்கல, ஐயாவும் எதுவும் சொல்லல. சரி, அந்த ஊர்ல இருக்கவங்களே முதலமைச்சருடைய அம்மாவாச்சு, கொஞ்சம் தண்ணி குழாவையாவது அங்க போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரு பைப்பு தான் அது அவங்க வீட்டு பக்கத்துல பிடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு இவர் அந்த விருதுநகருக்கு போயிருக்காரு. அப்படியே அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போனா ஒரு நிமிஷம் அங்க இருக்க மாட்டாரா. என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாரா. நல்லா இருக்கேப்பா, வந்து சாப்பிட்டுட்டு போப்பா அப்படின்னா, இல்லை எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாராம். இப்படி பார்க்க போகும்போது அந்த பைப்பை பார்த்துருக்காரு. இது யாரு போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கும் பொழுது இந்த மாதிரி சர்க்கார்ல வந்து யாரோ போட்டு கொடுத்தாங்கப்பா. போட்டு கொடுத்தா யார் போட்டு கொடுத்தா அப்படின்னு அவர் கூட இருக்கக்கூடிய உதவியாளரை கூப்பிட்டு உடனடியாக அதை ரிமூவ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த மாதிரி இவரும் பண்ண மாட்டேங்கிறாரு. வயசானவங்க அதுக்கு சொல்லியிருக்காரு, அங்க பக்கத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வயசானவங்க இல்லையா உங்களோட அம்மா, அதனால அவங்க அங்க தூரமா போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரணும், அதனால இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊர்ல எத்தனை வயசானவங்க இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி பைப் போட்டு கொடுப்பீங்களா? முதலமைச்சருடைய தாய் அப்படின்னா மட்டும் என்ன, தயவு செஞ்சு இதை ரிமூவ் பண்ணுங்க. இப்ப இந்த பைப்பை போட்டு கொடுப்பீங்க, அப்புறம் ஏதாவது ஒரு சலுகையை சகாயம் எனக்கு பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. இதெல்லாம் எதுக்கு? அதாவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொன்னா தேவையில்லாத இந்த மாதிரியான சகாயம் எல்லாம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு அதாவது இல்லீகலா சட்டவிரோதமா எதுக்காவது சிபாரிசு கேட்டுட்டு வருவாங்க இல்லையா? அதனால சொல்லிட்டு மற்றவங்களோட அந்த சலுகைகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். இன்னும் ஒரு விஷயம், எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிடுவாரு. நிறைய பேர் போய் சாப்பிட்டுருப்பாங்க. காமராஜர் ஐயாவை வந்துட்டு எவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டே இருக்காரு, போகவே மாட்டேங்கிறாரா. அப்போ கேட்குறாரா, என்ன ஐயா நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க, எவ்வளோ நாளா நான் கூப்பிடுறேன், நீங்க வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சொன்னாரா, உன் வீட்டுக்கு வந்தா எனக்கு கறி காய் பழம் இதெல்லாம் வச்சு நல்லா வாய்க்கு ருசியா சாப்பாடு போட்டுருவேன், அப்புறம் எனக்கு நாக்குக்கு என்ன ஆகும், எனக்கு ருசி கேட்க ஆரம்பிச்சிடும், அதனால நான் அடுத்த இதுவும் வந்துட்டு அந்த மாதிரி ருசி ருசியா சாப்பிடணும்னா நான் காசுக்கு எங்கப்பா போவேன், நான் வரலை அப்படின்ட்டாராம். ஆக எத்தனையோ விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க. வாய்க்கு ருசியா உணவை சாப்பிடக்கூடாது அப்படின்னு அதை கூட தியாகம் பண்ணிய ஒரு தலைவர் யார் அப்படின்னா ஐயா காமராசர் அவர்கள் தான்.
இப்போ சீட்டெல்லாம் அவர் வந்துட்டு யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துல சூஸ் பண்ணி கொடுத்துருவாராங்க. டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்காராம். காரணம் என்னன்னா, யாரெல்லாம் கை நாட்டு வச்சிருக்காங்க, அதாவது தந்தையாருடைய கையொப்பம் சைன் இருக்கணும் இல்லையா, அந்த இடத்துல கை நாட்டு யார் இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் டிக் பண்ணி கொடுத்துட்டு இவங்களுக்கு எல்லாம் சீட்டை கொடுன்னு போயிட்டே இருப்பாராம். என்ன ஒரு அறிவு பாருங்க. அப்ப படிக்காத ஒரு நபர் அவங்க வீட்டுல இருந்து ஒரு பட்டதாரி வரணும் அப்படின்ற ஒரு நோக்கம். நேருவே ஏதோ ஒரு விஷயத்துல குழப்பமா இருந்தப்போ இவர் போயிட்டு ஆலோசனை சொல்ல போயிருக்காரு. அவர் முகத்தை கூட நேரெடுத்து பார்க்காம, உனக்கு என்னையா தெரியும், நான் எத்தனை நாட்டை பார்த்துருக்கேன், எத்தனை அரசியலை படிச்சிருக்கேன், நான் எனக்கு என்னெல்லாம் தெரியும், எத்தனை புரட்சியை படிச்சிருக்கேன், என்னை விட பெரிய படித்தவனா அறிவாளியா, 6வதுக்கு மேலே நீ தாண்டல, நீ எப்படி எனக்கு புத்தி சொல்ற, உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அமைதியா இருந்திருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்றேன் நீங்க செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. அது பெஸ்டா இருந்திருக்கு. ஓடி வந்து கட்டுப்பிடிச்சு, நீ என்னை விட புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு, அதாவது வெளிப்படையா சொல்லப்படாத ஒரு ஆலோசகர் காமராசர் ஐயா அவர்கள். எல்லா விதத்திலையும் அவர் உயிரோட இருக்கும் பொழுது வரைக்கும் காங்கிரஸ்ல மாநாடு அப்படின்னு சொல்லிட்டா போதுமாங்க, தேதி அறிவிச்ச நாளே வந்துருவாராம், எல்லா வேலையும் செய்வாராம். கொடி கட்டுறது, கம்பம் கட்டுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்ப அடிப்படை தொண்டனா இவர் தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப வந்து அந்த இடத்துல நேரு அங்க தங்கறதுக்கு வந்திருக்காரு. நேரு கேட்கிறாரு, இவர் நல்ல வேலை செஞ்சிருக்காரு இல்லையா, வேலை செஞ்சுட்டு நல்ல தூக்கத்துல இருந்திருக்காரு, நல்ல கொரட்டை விட்டு தூங்குறாரு. நேரு வந்து எப்பயுமே தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் அவருக்கு இருக்கு. படிச்சுட்டு தூக்கம் வரலன்னு இப்படி வராண்டால நடந்துட்டு இருந்திருக்காரு. சரியான கொரட்டை சவுண்டு. அவர் இரிட்டேட் ஆயிட்டு, யார் யா இந்த மனுஷன் தாம்பரத்துக்கு அந்த பக்கம் தூக்கி கொண்டு போய் போட்டுவாங்க, இந்த வீட்டுல யாருமே தூங்க முடியாது போல இருக்கு, இந்த மாதிரி கொரட்டை விட்டா எப்படி அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஓடி வந்து, ஐயா நம்முடைய தொண்டர் இந்த மாநாடு நடக்கிறதுக்கு எல்லா வேலையும் இவர் தான் செஞ்சுட்டு இருக்காரு, எல்லா வேலையும் இழுத்து செஞ்சுட்டு வந்து அலுப்புல தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் அவங்களுடைய அறிமுகமே ஸ்டார்ட் ஆகுது. இப்படி பேசிய நேரு வந்துட்டு ஃபைனலா நேரு இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய அந்த காங்கிரஸ், அகில இந்திய காங்கிரஸோட தலைவரா ஐயா காமராசர் அவர்கள் தான் வராரு. இவர் பெரிய படிப்பாளி கிடையாது. அதாவது இந்த விஷயம் என்ன சொல்லுதுன்னா, பேருக்கு படித்து ஒரு சர்டிஃபிகேட், டிகிரி சர்டிஃபிகேட் இருந்தா அவங்க எல்லாருமே வந்துட்டு படித்தவர்கள், நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு கிடையாது. பட்டறிவு, மனிதர்களை படித்த நபர் யாரு அப்படின்னா ஐயா கர்ம வீரர் காமராசர் அவர்கள் தான். எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்களாம், அவர் என்ன காமராசர் படிச்சிருக்காரா, Who are you அப்படின்னு கேட்டால் I is Kamaraj அப்படின்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காட்சியெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க. இவர் பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காரு. ஒரு முறை சொல்லியிருக்காரு, நான் என்னைக்கு என்னை படித்தவன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், நான் ஏதோ படித்தவன் சொன்ன மாதிரி நீங்கள் என்னை படிக்கலன்னு சொல்கிறீங்க, நான் படிக்கல தான். எனக்கு கிடைக்காத கல்வி, எனக்கு கிடைக்காத இந்த படிப்பறிவு, எனக்கு கிடைக்காத சலுகைகள், இது எல்லாமே என்னுடைய குழந்தைகளுக்கு தரணும் அப்படின்றதுக்காக தான் நான் பள்ளிக்கூடங்களை திறக்கிறேன். நான் படிக்கலன்னா என்ன, படிக்காத நானே இத்தனை செய்யும் பொழுது அப்போ படித்திருந்தா என் பிள்ளைங்க என்னென்னலாம் செய்வாங்க, அதுக்காகத்தான் நான் படிக்க வைக்கிறேன், நான் படிக்கல தான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாராம். அன்றைக்கு அவர் கட்டிய அணைகள் தான் இன்றைக்கும் விவசாயத்திற்கு உயிர் கொடுத்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு தெரியும். தடிக்கு விழுந்தா தொடக்க பள்ளி, ஓடி போய் விழுந்தா நடுநிலை பள்ளி. 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நடுநிலை பள்ளி இருக்கணும், 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தொடக்க பள்ளி இருக்கணும். குலக்கல்வியை ஒழிச்சவர் ஐயா காமராசர் அவர்கள். ஜாதியின் அடிப்படையில் இவன் இன்னார் பிள்ளை இன்னார் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து அதாவது தொழிலை வச்சு இவங்க அவங்க வீடு, ஜாதியை வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த வீடு இந்த வீடுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு டாக்டர் வீடு, என்ஜினியர் வீடு, போலீஸ் வீடு, ஐஏஎஸ் வீடு, வக்கீல் வீடு, இந்த மாதிரி சொல்லுவதற்காக அடித்தளத்தை இட்டவர் தான் ஐயா காமராசர் அவர்கள். அவர் செய்த விஷயங்கள் வந்து எண்ணில் அடங்காதது. அதாவது இப்ப வரக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி தலைவர்களை பத்தி சொல்லிக் கொடுங்க. நம்ம நார்மலா அந்த ஸ்மார்ட் போன் கொடுத்துட்றோம், டிவி பார்க்க சொல்றோம், சரி, இந்த மாதிரியான தலைவர்களை சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு இப்படியெல்லாம் தலைவர்கள் இருக்காங்க, வாழ்ந்தா இந்த மாதிரியான மனிதர்களா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. இந்த மாதிரியான தலைவர்களை இவங்களோட ஹிஸ்டரியை நம்ம சொல்லணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, வரலாறு படிக்காதவர்கள் வரலாற்றை படைக்க முடியாது. அதனால பிள்ளைகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு போர் அடிக்குது, அம்மா ஃபோன் கூட அது இதுன்னு கேட்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான தலைவர்களுடைய வரலாற்றை சொல்லுங்க. சோசியல் மீடியாவில் ஏராளமான நல்ல விஷயங்கள் கொட்டி இருக்கு, அதை காமிச்சு குழந்தைங்களை வளர்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.